Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். annamalai எண்பது கோடி ரூபாய்க்கு ஒரு மிகப்பெரிய நிலத்தை வாங்கியிருக்கிறார். நொய்யல் ஆற்றை ஆக்கிரமித்திருக்கிறார். இந்த பத்திரப்பதிவுக்கு அதிமுகவை சார்ந்த ஒரு கிளைக்கழக செயலாளருடைய நிலம் annamalaiக்கு விற்கப்பட்டிருக்கிறது. இதற்கு velumani உதவி இருக்கிறார். இந்த பத்திரப்பதிவு இல்லாத பதிவு பதிவாளர் அலுவலகத்தின் பெயரை annamalai சொல்லுகிறார். காந்திபுரம், கோவை காந்திபுரத்தில் உள்ள பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட இடத்தை இவர் இல்லாத சுந்தராபுரம் பத்திரப்பதிவு அலுவலகம் என்று ஒரு முகவரியை சொல்லுகிறார். இங்கே பத்திரப்பதிவு செய்யப்பட்டது என்பது அவருக்கு தெரியாது. காரணம், பதிவாளர் annamalai வீட்டுக்கு வருகிறார். அதிகாரத்தில் இருந்த velumani annamalaiயுடைய வீட்டுக்கு பதிவாளரை வர வைக்கிறார். பதிவாளர் ஆவணங்களை தூக்கி கொண்டு பதிவாளருடைய பதிவு அந்த அலுவலகம் ஒரு மினி வேனில் நேரடியாகவே annamalai வீட்டுக்கு வருகிறது. இவர் பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு சென்றிருந்து சென்றால் பல பேருக்கு annamalai சொத்து வாங்குகிறார், எங்கே வாங்குகிறார், எப்படி வாங்குகிறார் என்ற முழு விவரம் தெரிய வரும். ஆகையால் பதிவாளரே annamalai வீட்டுக்கு வருகிறார். பல அரசியல்வாதிகள் வீட்டுக்கு பதிவாளர்களே வருவதுதான் வழக்கம். அதிகாரத்தில் இருந்தால் பதிவாளர் எங்கு வர சொன்னாலும் அங்கே பத்திரப்பதிவு அலுவலகத்தோடு, அலுவலக கோப்புகளோடு, அலுவலக தட்டச்சர்களோடு இந்த அமைச்சர் பெருமக்கள் வீட்டுகளுக்கும் அவர்களுடைய பினாமி வீடுகளுக்கும் வந்து விடுவார்கள். அப்படி வரவில்லை என்றால் அவர் தினம் தினம் வசூலிக்கிற அந்த வசூல் நின்று போய்விடும். அவர் அந்த இடத்திற்கு வருவதற்கு பல லட்சங்கள் செலவு செய்து அந்த இடத்திற்கு வந்திருப்பார். அது எல்லாம் நீங்கள் கெட்டு போகும், வருமானம் நின்று போகும், தடைபடும். ஆக அதிகாரிகளும் ஊழல், அரசியல்வாதிகளும் ஊழல், பத்திரப்பதிவாளரும் ஊழல், பத்திரப்பதிவு செய்கிற இடத்தினுடைய உரிமையாளரும் ஊழல். இதுதான் தமிழ்நாடு திராவிட மாடல் ஆட்சி.
அனைத்து கட்சி, எந்த கட்சி சொத்து வாங்குகிறதோ அத்தனை பேருடைய நிலைமையும் இதுதான். எப்படி இந்த எண்பது கோடி ரூபாய் நிலம் மனைவி அகிலாவினுடைய பெயருக்கு வாங்கப்பட்டது? இது போன்ற எத்தனை சொத்துக்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது? எத்தனை சொத்துக்கள் பினாமி பெயரில் இருக்கிறது? லண்டனில சொத்துக்கள் வாங்கப்பட்டிருக்கிறதா? லண்டனுக்கு இந்த பணம் ஹவாலாவிலே எப்படி சென்றது? இது வரி கட்டி சென்றதா, வரி ஏய்ப்பின் மூலம் சென்றதா? ஏறக்குறைய அவர் வகித்த அந்த நான்காண்டு கால பதவியில பல ஆயிரம் கோடி ரூபாய் கண்டிப்பாக லஞ்சம் ஊழல் செய்யப்பட்டிருக்கும். செய்யப்படவில்லை என்றால் அவர் அதற்கு லாயக்கில்லை. மாநில தலைவராக இருந்ததற்கு அவர் லாயக்கில்லை என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணமாக சாதாரண ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களே குறைந்தது ஐந்து வருடத்திற்கு ஐநூறு கோடி ரூபாய் சொத்து சேர்க்கிற பொழுது டெல்லியிலே வருமான வரித்துறை அதிகாரிகள் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பை போல annamalai சொன்னால், annamalai டெல்லி அதிகாரத்தை பயன்படுத்தினால் பறந்து வருவார்கள். இதுதான் காலங்காலமாக வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் அந்நிய செலாவணி மோசடித்துறையும் விஜிலன்ஸ், லஞ்ச ஒழிப்பு, சென்ட்ரல் விஜிலன்ஸ், இதெல்லாம் இவர்களெல்லாம் எப்பொழுது எதிர்கட்சியாக இருக்கிறார்களோ அவர்களிடம்தான் செல்வார்கள். அங்குதான் சோதனை. ஆளுங்கட்சி பக்கம் போகாது, ஆளுங்கட்சி கூட்டணி இருக்கிற தமிழ்நாட்டு பக்கம் வராது. எந்த மாநிலத்தில் ஆளுங்கட்சி அதிகாரத்தோடு ஒட்டி இருக்கிறார்களோ அவர்கள் பக்கம் போகாது. இதனால் வரை annamalai பக்கமே போகாமல் இருந்த இந்த துறைகள், வருமான வரித்துறைகள், இனிமேல் annamalai இருக்கிற பக்கம் மட்டுமே போகும். அண்ணாமலையாருடைய ஆதரவாளர்கள் மட்டும் பக்கமே போகும். இந்த எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் சொத்து வாங்கி இருக்கிறதாக மாரிதாஸ் ஆதாரத்தோடு சொல்லுகிறார். இந்த மாரிதாஸ் ஆறு மாதங்களுக்கு எங்கே போயிருந்தார்? ஆறு மாதங்களுக்கு முன்பு எங்கே போயிருந்தார்? அப்பொழுது உண்மையை சொல்லி இருந்தால் இந்த மாரிதாஸ் உண்மையான மாரிதாஸ். இப்பொழுது போலி மாரிதாஸ். பாஜகவில் இருக்கக்கூடிய இன்னும் பல பேருடைய சொத்து மதிப்பை வெளியிட வேண்டும் மாரிதாஸ். அப்பொழுதுதான் உண்மையான மாரிதாஸ். இல்லை என்றால் அவர் ஏமா ஏமாளிதாஸ், ஏமாற்றுகிறவன் பக்கம் இருக்கக்கூடிய தாஸ், சோமாரி தாஸ், இந்த மாரிதாஸ்.
அண்ணாமலையினுடைய சொத்துக்கள் எங்கெங்கெல்லாம் முடக்கப்பட்டிருக்கிறது, எங்கெங்கெல்லாம் ஆதாரங்களோடு வைக்கப்பட்டிருக்கிறது, இந்த சொத்துக்களை எல்லாம் இந்த பார்ப்பன கும்பல் எடுத்து இனிமேல் ஒன்றன் பின் ஒன்றாக வெளிவரும். காரணம், அவர் பாஜகவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறி கொண்டிருக்கிறார். ஆகையால் இந்த annamalai கும்பல் கும்பலை பற்றிய ரகசியம் மாரிதாஸ் கும்பலுக்கு வந்து சேரும். இதுவரை வந்து சேரவில்லை. ஏன்? பாதுகாக்கப்பட்டார். பாஜகவை இவர் பாதுகாப்பார் என்றெல்லாம் நம்பிக்கொண்டிருந்தார்கள். அவர் குருமூர்த்தி சொல்லுகிறார், அவரை மட்டும் வளமாக்கி கொண்டார், கட்சியை வளமாக்கவில்லை என்று. கட்சியை இருக்கக்கூடிய பல பேரை வளமாக்கினார், அவரையும் வளமாக்கினார். இதனுடைய விளைவு அவர்களுக்கு அவாள்களுக்கு பங்கு போகவில்லை. அவாள்களுக்கு இன்னும் நிறைய லஞ்ச லாவணிய ஊழல் பணம் போய் சேரவில்லை. அதன் விளைவாக annamalai அவாள்களால் தூக்கி எறியப்பட்டிருக்கிறார். அவாள்களால் பதவி இறக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். டெல்லிக்கு நாக்பூருக்கும் அவரை பற்றிய அத்தனை ரகசியங்களும் சென்று கொண்டே இருந்தது. ஒரு காலகட்டத்தில் அறையே நிறைந்து நிரம்பிவிட்டது. அவரை பற்றி சென்ற மெயில்கள் நீங்க அத்தனையும் அடைத்து கொண்டு விட்டது. இனி போவதற்கு இடமில்லை. அந்த கோப்புகள் அறைகளை வைப்பதற்கே இடமில்லை. இப்படியான ஒரு நிலை வந்த பிறகுதான் annamalai மாரிதாசால் விமர்சனத்திற்கு உட்படுகிற அளவிற்கு நிலைமை தாழ்ந்து விட்டது. இதே மாரிதாசை போன்ற பல மாரிதாசுகள் அண்ணாத அண்ணாமலையினுடைய ஐடி விங்கில் இருந்தார்கள். மாதத்தில் பல லட்சங்களை வாரி இறைத்தார். பல லட்சங்களை வாரி இறைத்து அதையெல்லாம் அனுபவித்தவர்கள் இன்று அண்ணாமலையிடம் வாங்கி வாங்கிய பணத்திற்கு விட அதிகமாக இப்பொழுது அண்ணாமலையை பற்றி செய்தி அடித்தால் வருகிறது. அண்ணாமலையை பற்றி விமர்சனம் செய்தால் இப்பொழுது அவ அதிக வருமானம் வருகிறது. ஒரு காலத்தில் அண்ணாமலையால் வந்த வருமானத்தை விட அந்த பாஜக ஐடி விங்கு சகோதரர்களுக்கு அண்ணாமலையை பற்றி செய்தி போடுங்கள் என்று அதற்கு அளவுக்கு அதிகமாக நிதி வருகிறது. இந்த நிலைமையை எண்ணி பாருங்கள். ஒரு வருடங்களுக்கு முன்பு நிலைமை அண்ணாமலையினுடைய கட்டுப்பாட்டில் கமலாலயம் இருந்தது. இப்பொழுது அண்ணாமலைக்கும் கமலாலயத்துக்கும் நீண்ட இடைவெளி வந்துவிட்டது. ஆர் எஸ் எஸ்க்கும் பாஜகவுக்கும் முகமாக இருந்தார் annamalai. இப்பொழுது திமுகவின் முகமாக மாறி மாறிக்கொண்டே இருக்கிறார். திமுக ஆட்சியில் மக்கள் எந்த விதமான வெறுப்பும் இல்லை, விருப்போடு இருக்கிறார்கள். இது அண்ணாமலையார் வாயால் சொல்லுகிறார். annamalai ஆதரவு ஆர் எஸ் எஸ் பத்திரிகை அதிலே செய்தி வருகிறது. இந்த நிலை இப்படியே தொடருமானால் annamalai அரசியல் ஆசை வந்து சொத்துக்களை காப்பாற்றுவதற்கு அரசியல் ஆர்வம் வந்து விட்டால், அதை நோக்கி நகர ஆரம்பித்தால் அண்ணாமலையை பற்றி பல செய்திகள் வரும். அப்பொழுது இவரை பாதுகாக்கக்கூடிய இயக்கம் திமுக தான். திமுக அண்ணாமலையை பாதுகாக்கிறது, பாதுகாக்க போகிறது என்பதற்கான சமிக்கைகள் தான் திமுக மீது கரிசனத்தோடு இருக்கிறார் annamalai. நாம் அண்ணாமலையுடைய அரசியலை ஒரு நான்காண்டு காலம் உற்று பார்த்த பொழுது திமுகவை மிரட்டுவதைப் போல மிரட்டி வசூல் செய்து கொண்டிருந்தார். திமுகவை பாஜகவினுடைய ஆர் எஸ் எஸ் எண்ணத்தை, ஆசையை, அவளுடைய எதிர்ப்பை எல்லாம் திமுக தன்னுடைய எதிர்ப்பாக annamalai செய்து கொண்டிருந்தார். ஆனால் இப்பொழுது நிலைமை அந்த ஆர்எஸ்எஸ் bjp அத்தனை பேருக்கும் எதிரான மனநிலைக்கு இப்ப annamalai வந்து விட்டார். காரணம், தன்னை வைத்துக் கொள்ளவில்லை பாஜகவில், தன்னை மாநில தலைவராக தொடர அனுமதிக்கவில்லை. இப்படி நிலைமை இருந்தாலும் பல ஊடகவியலாளர்களுக்கு annamalai கொடுக்க வேண்டிய தட்சணையை கொடுத்து கொண்டே இருக்கிறார். திமுக கொடுக்கிற தட்சணையை போல அண்ணாமலையும் சில ஊடகவியலாளர்களுக்கு தட்சணையை தயவு தாட்சணியமின்றி கொடுத்து கொண்டு இருக்கிறார். ஆகையால் தான் இந்த நில மோசடி பரவலாக்கப்படாமல் தடுக்கப்படுகிறது. நில மோசடி ஒரு சொத்தே எண்பது கோடி நூறு கோடி, இப்படி அவர் நான்கு ஆண்டுகளில் பல சொத்துக்களை வாங்கி இருக்கிறார். அது அவருடைய சொத்து மதிப்பு பல ஆயிரம் கோடி. இதையெல்லாம் கண்டிப்பாக பாஜகவுக்கும் தெரியும், திமுகவுக்கும் தெரியும். இப்படி அனைத்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி இரண்டு கட்சிகளுக்குமே தெரியும். இதெல்லாம் annamalai annamalai யார் இப்பொழுது பாதுகாக்க போகிறார்கள்? அண்ணாமலையை யார் காப்பாற்ற போகிறார்கள்? பாஜகவா திமுகவா? இங்கே உள்ளூர்ல திமுக காப்பாற்றினால் பிழைத்துக் கொள்வார். பாஜக காப்பாற்றினாலும் காப்பாற்றாமல் விட்டாலும் அது பற்றி அவருக்கு கவலை இல்லை. உள்ளூர் அரசியலிலே திமுக கண்டிப்பாக திமுகவை குளிர்விக்கக்கூடிய செயலை செய்கிற பொழுதுதான் பாஜகவுக்கு என்னிலே அடங்காத கோபம் வரும்.
பாஜகவுக்கு அளவுக்கு மீறிய கோபம் annamalai மீது வரும். இத்தனை ஆண்டு காலம் நீ திமுகவிற்கு விசுவாசியாக இருந்திருக்கிறாய், அதிமுகவை எதிர்த்திருக்கிறாய். அதிமுக நமக்கு எதிர்காலத்தில் கை கொடுக்கக்கூடிய கட்சி, அதை உடைத்திருக்கிறாய், அதை ஆட்சிக்கு வராமல் பல சதிகளை செய்திருக்கிறாய் என்றெல்லாம் பாஜக சிந்திக்க தோன்றும். அப்படி பாஜக சிந்திக்க தோன்றுகிற பொழுது annamalai மீது பல வழக்குகள், பல சட்டத்துக்கு புறம்பாக சொத்துக்களை சேர்த்த பல வழக்குகள் பல மாரிதாசுகளால் வெளிவிடப்படுகிற சூழலும் உருவாகி இருக்கிறது. annamalaiக்கு இப்பொழுது பாஜகவை பகைத்து கொண்டால் தன்னுடைய நிலை இன்னும் மோசமாக போகும் என்கின்ற சூழலில் அவர் பாஜகவை பகைத்துக் கொள்வதா, தமிழ்நாட்டில் திமுகவை பகைத்துக் கொள்வதா என்ற இருதலை தலை கொள்ளி எறும்பின் நிலை. இரண்டு பக்கமும் நீங்க நெருப்பெரிகிறது, சுள்ளியில நடுப்பகுதியில எறும்பு நிற்கிறது. இதுதான் இருதலை கொள்ளி எறும்பு நிலை. இந்த நிலையில் annamalaiயை பொறுத்த வரைக்கும் annamalai கட்சி ஆரம்பிக்க போற சூழலில் திமுகவுக்கு நிழலில் ஒதுங்கி கொண்டு பாஜகவை எதிர்க்கக்கூடிய சூழல் உருவாவதற்கா வாய்ப்பு உள்ளது என்பதுதான் இன்றைய செய்தி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.